வணக்கம். எழுத்தாளர் நர்மதா அம்மா அவர்கள் எழுதிய பெண் அரசியல் என்ற புத்தகத்திலிருந்து பெண் அரசியலின் தேவை என்ற பகுதியை நான் வாசிக்கிறேன். இன்றைய இந்த அரசியலில் அயோக்கியத்தனமான கபடமான தகிடுதத்தங்கள் ஏராளம். கொடூரம் கொண்டிருக்கும் இந்த அரசியல் தளத்தில் நாங்கள் பெண்கள் சில நேரம் குழந்தைத்தனமாக செயல்பட்டு கொண்டிருப்பதாகவே தோன்றுகிறது. ஆனால் அதைத்தான் எங்களின் மிகப்பெரிய தகுதி என்று நினைக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. எங்கள் சிந்தனைகள் மிக எளிமையாக நல்லவை சார்ந்து மட்டுமே எழுகின்றன என்பது சிறப்புதானே. இங்கு கட்டி அமைத்து கட்டி காக்கப்படும் கெட்டி தட்டி போன இந்த முரட்டு அரசியலின் எந்த வஞ்சகங்களும் எந்த நெளிவு சுழிவுகளும் எந்த அதிகார வெறிகளும் எங்களுக்கு தெரிவதில்லை, தெரியவும் வேண்டாம். அப்படி இருப்பதுதான் பெண் அரசியலினுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம், நம்புகிறோம். குழந்தைகளுக்குத்தான் பரலோக ராஜ்யத்தில் இடம் இருக்கிறது என்று இயேசு சொல்லியிருக்கிறார். மாசற்ற வெகுளித்தனமான மக்கள் நல்வாழ்வில் அக்கறை மட்டுமே கொண்ட ஓர் அரசியலின் தேவை இங்கு அவசர அவசியமானது. பெண்களால் அது சாத்தியம். பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஒரு சமூகமாக இது மாறும்போது அது ஒரு நல்ல சமூகமாக எல்லோரையும் அரவணைப்பதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லைதானே. போலித்தனமில்லாத, களங்கமில்லாத, வஞ்சனைகளற்ற, வன்முறைகளற்ற அன்பு வாழும் அறம் வாழும் சமூகம் படைப்போம். அதற்கு தயாராகி முன்வரும் பெண்களை ஊக்குவிப்போம். பெண் அமைப்பை வலிமையாக்குவோம். பெண் அரசியலை முன்னெடுப்போம். பசித்த மானுடம். காண்டேகரின் எரி நட்சத்திரம் என்ற நாவலில் லட்சிய பசி மிகுந்த நாயகன் சொல்லுகின்ற கவிதை வரிகள் இவை. கதுமென வளருமென் பசி பெரும் பசி, அது கால் வயிற்றுணவினால் தீராது. அத்தகையதொரு பசி, லட்சிய பசி என்னுள்ளும் பலகாலமாக இருந்து வருகிறது. எல்லாம் இருந்தும் வாழ்க்கையை அதிருப்தியும் ஏமாற்றமுமாகவே என்னால் பார்க்க முடிகிறது. எப்போதும் இதே சாயலுடனான சிந்தனைகளை என்னை வதைக்கின்றன. இதற்கான ஒரு முழுமையான தீர்வாகத்தான் பெண் அரசியல் என்ற ஒன்று என்னுள் உருவானது. அதனை கெட்டியாக பற்றி கொண்ட போது நம்பிக்கை ஊற்றொன்று உருவாகி மனம் நனைத்தது. பெண் அரசியல் என்ற கருத்து பற்றி ஆழ்ந்து சிந்திக்கும் போது அதில் ஆழமான அதிசயத்தக்க உண்மைகள் இருக்கின்றன என்பதை எவரும் உணர முடியும்.
இத்தனை காலமாக ஆண்கள் தலைமையேற்று முன்னெடுத்த எல்லாமுமே அரசியல் உட்பட படுதோல்வி அடைந்து விட்டதாகவே என் மனம் சொல்கிறது. மக்களில் சரிபாதி பெண்களை ஒடுக்கி அடிமை செய்து தம் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு அதன் மூலமாக தமக்கான அதிகார மையம் ஒன்றை கட்டமைத்து காலம் முழுக்க ஆட்சி செய்ய நினைத்த ஆண்களின் மலினமான முயற்சியின் வடிவமாகத்தான் குடும்பங்கள் உள்ளன. அவற்றின் நீட்சியாகவே ஆண் அரசியல் மற்ற எல்லாமும் இங்கே வியாபித்திருக்கின்றன. ஆணின் பொறுப்பில் இருக்கும் இந்த ஆண் அரசியல் உடனடியாக கவனம் செலுத்தி சரி செய்ய வேண்டிய எதனையும் செய்யாமல் வெறும் அதிகார உருட்டலுக்கானதாகவே இருக்கிறது. இந்த அரசியல் தனது கோடிக்கணக்கான மக்களுக்கு தருவது கால்வயிறு உணவைதான், நிறைவேறாத நம்பிக்கையும் தான். மானுடத்தின் பசி நாளும் நாளும் பல்கி பெருகி கதும் என வளர்ந்து நிற்பதாக இருக்கிறது. பால் இணைந்தூட்டும் அன்னையரின் அரவணைப்புக்காக அது காத்திருக்கிறது என்பதாகவே நான் உணர்கிறேன். பால் சுரக்கும் மார்பகத்தின் கீழ் இரக்கத்தின் ஈரத்துடன் பத்திரமாக இருக்கிறது பெண் இதயம். நன்றி.